லண்டனில் என்ன வெக்கம் இல்லாமல் மறுபடியும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் மறுபடியும் மறுபடியும் வெக்கமே இல்லையா அவங்களுக்கு? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தை ரூம் எடுத்து நீங்களாக வெளியிட்டுக்கிட்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம்னு வெளியிடுதுன்னு ஆதாரப்பூர்வமாக சொல்கிறோம். அவ்வளவையும் கேட்டுட்டு திரும்ப வெக்கமான ரோஷம் இல்லாமல் காரி துப்புறானுங்கிற நம்ம இன்னைக்கு பாருங்கள், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இந்த ராமசாமி போட்டோவை திறந்து வைக்கிறார். இந்த வீடியோ பாருங்கள், பெரிய என்னமோ ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமே திறந்து வச்ச மாதிரி ஒரு வீடியோ. அவர் படத்தை திறந்து வைக்கிறார். திறந்து வச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ நம்ம ராமசாமிக்கு பிடிச்ச வார்த்தை வந்து சுயமரியாதையாம். ஐயோ மற்ற ஆள்கிட்ட எப்படி மரியாதையாக பேசுகிறதுன்னு அந்த ஆளுக்கு தெரியாது. எல்லாத்தையும் வெங்காயம் போடா வெங்காயம் வாடா வெங்காயம்னு சொல்கிற ஆள். அவருக்கு பிடித்த வார்த்தை சுயமரியாதையாம். அவர் தன்னைத்தானே கூட மரியாதையை மதிக்க தெரியாத ஒரு மனிதர். எல்லாத்தையும் வெங்காயம், இது செந்தமிழ்நாடும் போதுனிலே சம் வெங்காயம் வந்து பாயுது காதில்னு ஒருத்தன் எழுதி வச்சான்னு பாரதியார் சொன்னார். தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னாரு ஈவேராவை. மரியாதையாக பேசவே தெரியாது. எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்தா கேட்குற முத கேள்விடே, நீ என்ன ஜாதிடா? அதுதான் அவர் கேட்குற முத கேள்வி. மரியாதையாக பேச தெரியாத ஒரு மனிதருக்கு ரொம்பவும் பிடித்த வார்த்தையாக சுயமரியாதை. யாரை மரியாதையாக பேசியிருக்காரு? வெங்காயம் வெங்காயங்கிறத தவிர. அதனால் சுயமரியாதையாக அவருக்கு ரொம்ப பிடித்த வார்த்தையாக stalin ரீல்ஸ் சுற்றுறாரு. அடுத்து stalin என்ன சொல்கிறாரு அவரை பற்றி? பெரியார் நாசிகத்தை போதிக்கலையாம், பகுத்தறிவை போதிச்சாராம். நாங்கள் சொல்கிறதே நீங்கள் அறிவு கட்டாளியா, உங்களெல்லாம் பகுத்தறிவாதின்னு சொல்லாதீங்க. இறைவன் இருப்பதை உணர்ந்தவன் தான் பகுத்தறிவாளி, இறைவன் இல்லைன்னு சொல்கிறவன் முட்டாள் மூடன், அவன் தான் நாசிகவாதின்னு சொல்லிட்டோம். இவர் என்ன சொல்கிறாரு stalin? அவர் நாசிகத்தை போதிக்கலை. என்ன நாசிகத்தை போதிக்கலைன்னா சாமி சிலை பூரா செருப்பால் அடிச்சுட்டு நாசிகத்தை போதிக்கலைன்னா என்ன அர்த்தம்? சொந்த மனைவி நாகமாலையே கோயிலுக்கு போகாதுன்னு ரெண்டு வாலிபர்களை விட்டு கிண்டல் பண்ணால போய்கிட்டு நாசிகத்தை போதிக்கலைன்னா என்ன அர்த்தம்? பாட்டு படிச்சிங்களா? ராமசாமி புத்தகத்தெல்லாம் படிச்சிங்களா stalin? அதனால் என்னமோ அவர் படத்தை திறந்து வச்சுட்டு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா இவர் இப்படி பண்ணுறாருன்னா, இந்த வைரமுத்து, இந்த பெசன்ட் நகர் வைரமுத்து, பெசன்ட் நகரில் அந்த 2 கிரவுண்டு வாங்கின வைரமுத்து ஈவேராவை பற்றி கவிதை எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அவர் ஃபோட்டோ வந்துருச்சான். பாவிங்க, மண்டையில் மூளை இருக்கா இல்லையா அவங்க எல்லாருக்குமே? ஐயோ, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு ரூமை எடுத்து அதை வாடகைக்கு எடுத்து stalin அங்கே வந்திருக்காருன்னு படத்தை திறக்கிறாயான்னா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமே திறக்குதுன்னா என்ன? நீங்களாம் முட்டாள்களா, படித்த முட்டாள்களா, இல்லை விவரம் தெரிஞ்சு முட்டாள் மாதிரி நடிக்கிறீங்களா? எவ்வளவு சொல்கிறோம் நாங்கள். போய் வைரமுத்துக்கு கேட்குறேன், ஃபோன் அடிங்க ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு. அந்த ஈவேரா படம் இது வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் ஏற்பாடு பண்ணின விழாவா, இல்லை இவங்க வாடகைக்கு எடுத்து ஸ்டாலினை வச்சு படத்தை திறக்கிறாங்களான்னு கேளுங்க. கவிதை எழுதுறதுக்கு இதெல்லாம் ஒரு இதுவா, நேரமா? சரி, நான் வைரமுத்து என்னென்ன கவிதை எழுதி இது கூத்தடிச்சிருக்காரு, நான் அதை பார்ப்போம். வைரமுத்து கவிதை எழுதியிருக்கார். அந்த ஆளுக்கு எதுக்கு கவிதை எழுதுறதுன்னே தெரியல. ஏன்னா இப்போ சினிமாவில் எவனும் கூப்பிட்றதில்ல, சும்மா வீட்டில் உட்காந்துருக்காரு. வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் விரட்டி விட்டாங்க. அதனால் உட்காந்துக்கிட்டு கவிதை எழுதுறது என்னடான்னு தெரியாமல் எவன்டா ஏதாச்சும் பண்ணுவான்னு எழுதுறேன்ட்டு எழுதியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, stalin அங்கே ஆக்ஸ்போர்டில் ஒரு ரூம் எடுத்து நம்ம ராமசாமி படத்தை திறந்து வைத்ததன் மூலம் ராமசாமியின் பேரன் என்பதை stalin நிரூபித்து விட்டாருங்கிறார். முறைகட்டால் முறை தெரியாத ஆள், அந்தாலே தந்தை பெரியாருங்கிறாரு, அவரை தந்தைங்கிறாரு. நீங்கள் என்னடானா அவருடைய பேரன்னு கவிதை எழுதுறீங்க, உங்களுக்கெல்லாம் முறைங்கிறதே தெரியாதா? தந்தையா பெரிய பேரனா? சரி, ஈவேராவுக்கு stalin பேரன்னா அப்போ முத்துவேலுக்கு யார் பேரன்? கருணாநிதியுடைய அப்பா முத்துவேலுக்கு வந்து ஸ்டாலினுக்கு என்ன உறவு? ஈவேராவுக்கு பேரன்னா? முறைகட்ட ஆளுங்களா இருக்கு. கவிதை எழுதுறது ஒரு முறை வேணாமா? முறைகட்டத்தனமா? அவருடைய பேரன் என்பதை நிரூபித்து விட்டார் அப்படின்னு ஒரு வரி. அதில் அடுத்த வரி இன்னும் கேவலமான வரி. அடுத்தது இன்னும் கேவலமான வார்த்தை. ஆசியாவின் சாக்ரட்டிஸான். யார்? நம்ம ராமசாமியார். எம்மா வைரமுத்து இருக்கிறார். ஆசியாவின் சாக்ரட்டிஸை ஐரோப்பா நினைவு கூறுகிறதாம். இந்த தமிழ் உங்கள்கிட்ட படுற பாடு மாதிரி வைரமுத்துட்ட. ஆக்ஸ்போர்டு லண்டனில் போய் ஒரு ரூம் எடுத்து திறந்துக்கிட்டு இருந்தால் ஐரோப்பா நினைவு கூறுகிறதா? வைரமுத்து உங்களுக்கு தாங்க வெக்கமா இல்லையே அப்படியெல்லாம் பாட்டா எழுதுறீங்க? அவர் சாக்ரட்டிஸா? ஆசியாவின் சாக்ரட்டிஸா? சாக்ரட்டிஸ்னா யாருன்னு தெரியுமா வைரமுத்து? சாக்ரட்டிஸ்னா யாருன்னு தெரியுமா? எவ்வளோ பெரிய தத்துவ மேதை, மிகப்பெரிய தத்துவ மேதை. அந்த தத்துவ மேதையோட கொண்டு போட்டு வெங்காயம் இது வெங்காயம்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தன்ட்டு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இருந்த ஆளை போயிட்டு சாக்ரட்டிஸை போட்டு கேவலப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு கவிதையா? ஆசியாவின் சாக்ரட்டிஸை ஐரோப்பா நினைவு கூறுகிறதாம். அடுத்து ஆனால் ஒன்றே ஒன்று உண்மை சொல்லியிருக்காரு கவிதையில். எப்போவுமே கவிதையில் பொய்யாக சொல்பவர் வைரமுத்து. ஆனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லியிருக்கார் இந்த கவிதையில், நேற்று எழுதின கவிதையில். அது என்ன கவிதை, அது என்ன வரி தெரியுமா? முதலீடுகளை ஈர்க்க போன முதல்வர் முதலீடு செய்கிறார். அதை உண்மையை சொல்லிட்டார், தெரிஞ்சோ தெரியாமலே. முதலீடுகளை ஈர்க்க போனான்னு சொன்னவரே இன்னும் முதலீடுகளை இவரே முதலீடு பண்ணுறாராம். அதாவது இங்கே லஞ்சம் பணம் வாங்கினதெல்லாம் அங்கே கொண்டு போய் நோபல் ஸ்டீல் அப்படி இப்படின்னு எல்லாம் கம்பெனி ஆரம்பித்து முதலீடு பண்ணுறாருல, அதை தெரிஞ்சோ தெரியாமலையோ கவிதையில் சொல்லிட்டார். முதலீடுகளை ஈர்க்க போனவர் அங்கேயே முதலீடு செய்கிறார் அப்படின்னு எழுதிட்டார். அது எப்படி தான் stalin பொறுத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. கேளுங்க stalin, நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க போனேன்னு சொல்லிட்டு இங்கே ஜனங்க கணக்கில் எழுதிட்டு போனீங்க, ஆனால் முதலீடுகளை போட போனீங்கன்னு கவிதை எழுதுகிறாரு. இது உங்களையே தாக்குறது. சமீப காலமாக உங்கள் ஆளுங்க உங்களையே தாக்குறாங்க. நேற்று உங்கள் திமுகவில் வீடியோ போட்டவன் யாருன்னு கண்டுபிடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த செய்தி வாசிக்கிற பொம்பளைலாம் அந்த சீனில் வரணுமா? உங்களுக்கு செய்தி வாசிப்பாளருக்கும் உங்களுக்கும் இது இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காகவே அந்த அண்ணா பேசுகிறத போட்டு செய்தி வாசிப்பாளர் முகத்தை அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க. அதுவும் உங்கள் முகத்தை வந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி உங்களுக்கே குழி தோன்றான் திமுகவில் வீடியோ போடுறோம். அது மாதிரி வைரமுத்து உங்களுக்கே குழி தோண்ட போடுறாரு. நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க போனீங்க, நீங்கள் அவர் முதலீடுகளை ஈர்க்க போனவர் முதலீடு செய்கிறாருன்ட்டார். இவங்கெல்லாம் கூட இருந்தே குழி பிடிக்கிறாங்க. அதை stalin புரிஞ்சுக்கோங்க. வைரமுத்து கவிதை நமக்கு உணர்த்துவது அதுதான். அடுத்து இன்னொருத்தர் ஜால்ரா மன்னன் சத்யராஜ், அவர் வாழ்த்து சொல்கிறார்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தோடு ஓய்வறியா சூரியனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. stalin அவர்கள் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வைக்க உள்ளார். அதில் பெரியாரின் தொண்டனாக நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து இதுக்கு ஈவேரா இதை திறந்து வச்சுட்டாராம். நான் ஈவேராவின் தொண்டன் அப்படிங்கிறார். ஈவேராவின் ரசிகன். எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆரின் ரசிகன். எம்ஜிஆர்கிட்ட கல்லா கட்டா கேட்டுட்டு வந்து சுற்றுறதுக்கு வந்துட்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்னது. எம்ஜிஆர் தங்கச்சி கல்யாணத்துக்கு போட்ட வைர நெக்லஸ் எல்லாம் வெளியே நம்ம நாளுக்கே சொல்லாமல் எம்ஜிஆர் செத்தோடனே ஈவேரா ஈவேரான்னுட்டு பொண்ணை கொண்டு போய் இதில் திமுகவில் சேர்த்து விட்டு பையனை பாஜகவில் சேர்த்து விட்டுட்டு வேதாந்தம் பேசுகிறவருக்கு சத்யராஜ் வேற வாழ்த்து சொல்கிறாரு. கேவலம் அப்பா. ஆனால் ஈவேராவுக்கு வாழ்த்து சொல்ல நீங்கள்லாம் தகுதியானவர்கள். நீங்கள் மற்றவங்களுக்கு தான் சொல்லிடக்கூடாது. ராமசாமிக்கு நீங்கள் சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆக ஈவேரா படத்தை திறந்து வைக்கிறேன்னு இவ்வளோ கூத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே. இது இந்த சன் நியூஸ், வெக்கமில்லாத சன் நியூஸ் இருக்கானே, இவன் தான் இதெல்லாம் போட்டு ஊர் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். சொன்ன எவனும் சன்னு பார்க்காதீங்க. அவன் வந்து ஒரு அரசியல் கட்சியின் பினாமி, அரசியல் கட்சியின் ஏஜென்ட்டு. உடம்புல நல்ல ரத்தம் ஓடுறவன் அதிமுககாரன், பாஜகக்காரன், மற்ற கட்சிக்காரங்க, திமுகவுக்கு எதிரான எந்த கட்சிக்காரனும் பார்க்காதீங்க. அதனால் அவன் தான் இதெல்லாம் போட்டு ஈவேரா ஈவேரான்னு இன்னைக்கு வந்து ஊரை குழப்பிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இன்னைக்கு ஈவேரா படத்தை திறந்து வச்சதில் உள்ள செய்தி.